பாகவத தர்மத்தினுடைய பெருமையை எடுத்து ஆச்சு தியாகராஜ சுவாமிகள் ஆச்சரியமா சொல்றார். பஜன சுகம், இந்த பஜன சுகத்துக்கு ஈடா மோட்ச சுகத்தை கூட சொல்லப்படாது அப்படின்னு பரம பாகவதாள்லாம் எடுத்து சொல்றா. ஏன்னா மோட்சங்கிறது என்ன? சரீரத்தை விட்டு கிளம்பி ஏதோ ஒரு லோகத்துக்கு போறது இல்லை மோட்சம். சம்சாரத்திலிருந்து விடுதலை தான் மோட்சம். அது பஜனையிலே இருக்கே. தன்மனஸ்காக ததாலாப்பாக தத்விசேஷ்டாக ததாத்மிகாக தத்குணானேவ காயந்தியான்னு காயம் வாக்கு மனசுங்கிற திரிகரணமும் பஜனையில ஈடுபட்டுடுறது. அப்புறம் பிரபஞ்ச நெனவே இல்லை ஒருத்தனுக்கு. பிரபஞ்சத்தினுடைய பற்று இல்லாமல் இருக்கிறது தான் மோட்சம்னு பேர். அற்றது பற்றெனில் உற்றது வீடு. வீடுங்கிறது என்ன? ஸ்வரூபத்தில் இருக்கிறது தான் வீடு. மோட்சத்துக்கு வீடுன்னு ஒரு பேர் உண்டு, ரொம்ப அழகு. அதனால தான் நம்மெல்லாம் கூட சொல்கிறதே அகத்துக்கு வாங்கோ ஆத்துக்கு வாங்கோன்னு சொல்கிறோம் இல்லையா? அது கூட அகத்துக்கு வாங்கோங்கிறது தான் அர்த்தம். அகங்கிறது தான் ஆம்னாச்சு கடைசியில். அப்படின்னா என்னென்னா ஹிருதயத்துக்கு வாங்கோன்னு அர்த்தம். அப்போ வீடுங்கிறது எதுனா வாஸ்தவத்தில் ஹிருதயஸ்தானம் தான். ஏதோ இங்கே அந்தராத்மா ஹிருதயத்தில் பிரகாசிக்கிறாரே அதுக்கு தான் வீடுன்னு பேர். சித்தம் போய் பகவானிடத்துல ஒடுங்கிறதுக்கு தான் மோட்சம்னே பேரு. அது பஜனையிலே நடக்கிறதே, ரொம்ப அழகாக நடக்கிறதே. அப்போ மோட்சங்கிறது ஏதோ ஒரு ஸ்தானத்துக்கு போய் சேர்றதுன்னு அர்த்தம் இல்லை, இருப்புல இருக்கிறது. இருப்பா இருக்கிற பகவானிடத்துல போய் நித்தியம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணா காருண்ய சிந்தோ கிருத்வா நிசேஷதாபானே பிரதிஷது பரமானந்த சந்தோகலக்ஷ்மி. நாராயண பட்டத்திரி அழகா கடைசியில சொல்றார், இந்த சித்தம் போய் கிருஷ்ணனுடைய சரணத்துல ஒடுங்கிறதுக்கு மோட்சம்னு பேர். என்ன மோட்சம்னா என்ன இருக்கும்னா சம்சாரத்தோட சிந்தனையே இல்லாதபடி பரமானந்தம் இருக்கிற இடத்துக்கு தானே மோட்சம்னு பேரு. கிருஷ்ண சரணத்துல போய் பகவத் சரணாரவிந்தத்துல சித்தம் போய் லக்னமாயிடுத்தானால் பரமானந்த சந்தோக லக்ஷ்மி. அது பஜனை தானே, வேற என்ன? தியாகராஜர் அழகா சொல்றார், ஸ்நானாதி ஜப தப யோக தியான சமாதி சுகப்பிரத. பாகவதத்துல எந்த ஒரு விஷயம் வருதோ அதே தான் தியாகராஜர் எடுத்து காண்பிக்கிறார். எத்பலம் நாஸ்தி தபசா ந யோகே ந சமாதினா தத்பலம் லபதே சம்யக்கு கலௌ கேசவ கீர்த்தனாத். எந்த ஒரு பலன் ஒரு கால் நம்ம யோகம் பண்ணினாலும் கிடைக்காதோ, வேதாந்த விசாரம் பண்ணினாலும் கிடைக்காதோ, தபசு பண்ணினாலும் கிடைக்காதோ, அது சுலபமா பகவானுடைய நாம கீர்த்தனத்துல கிடைச்சுடும். அதைத்தான் இங்க தியாகராஜர் சொன்னார், ஸ்நானாதி ஜப தப யோக தியான சமாதி சுகப்பிரத. பாகவதம் இன்னொரு படி மேலே போய் சொல்றது, ஒரு கால் யோகம் பண்ணினா சம தபசு பண்ணினா இல்லை யாகயங்கள்லாம் பண்ணினா கூட எது கிடைக்காதோ அது கேவலம் கேச கீர் கேசவ கீர்த்தனத்திலேயே கிடைச்சோடும், பகவன் நாம கீர்த்தனத்திலேயே கிடைச்சுடும் அப்படிங்கிறது தான் பகவன் நாமத்தினுடைய வைபவம்.
பாகவத தர்மம் பாகவத தர்மம்னா என்ன அப்படின்னுட்டா காயம் வாக்கு மனசுங்கிற திரிகரணத்தையும் பகவானிடத்திலேயே ஈடுபடுத்துறது தான் பாகவத தர்மம். இதைத்தான் கோபிகைகள் அழகா தன் மனஸ்காக ததாலாபாகான்னு பண்ணி காண்பிச்சா. தன் மனஸ்காக அப்படின்னுட்டா சித்தத்தை பகவானிடத்துல நிறுத்துறது. தது ஆலாபாக வாக்கையும் அவனுடைய நாமங்களை பேசி அவனுடைய குணங்களை பாடி இப்படியே அந்த வாக்கையும் அவனிடத்துல ஈடுபடுத்துறது. தத் விசேஷ்டாக கை கால் முதலிய அவயவங்களாலையும் அவனை கரத்தாளம் பண்ணிண்டு கால்களால குதிச்சு அவனுடைய நாமகீர்த்தனங்களை பண்ணி பஜனை பண்ணி காயம் வாக்கு மனசுங்கிற திரிகண திரிகரணத்தையும் அவனிடத்துல ஈடுபடுத்துறதுக்கு தான் பாகவத தர்மம்னு பேர்.
நீ மேను நாமவை பவంబులను నీ పరాక్రమ ధైర్యముల శాంత మానసం నీవులను వచన సత్యమును రఘువరణి ఎడ సద్భక్తి యోజన సగను దుర్మత్ ములను కల్ల చేసినట్ నీమతి నెరుంగి సంతతం బులను గుణ భజనానంద కీర్తనం సేయువారెందరు.
நான் ஆச்சரியமா சொல்லிவிட்டார். இதுல இந்த ஒரு கீர்த்தனம் முழுக்க பாகவதாள் எப்படி இருப்பாங்கிறத தான் சொல்லிட்டு வர்றார். சந்ததம்புலனு குணபஜனானந்த கீர்த்தனமு செய்வார் எந்தரோ அந்தரீக்கி வந்தரமோ. அந்த பாகவதாள்லாம் எப்பேற்பட்டவா அப்படின்னுட்டா பொழுதுபோக்குக்கு பக்தி பண்ண மாட்டா. அவளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் சம்சார சிந்தனை வரும். பொழுதுபோக்குக்கு பக்தி பண்றவா இல்ல. இன்னைக்கு பொழுதே போகல, அதனால கொஞ்சம் வேணா பஜனை பண்ணலாமா கதை கேட்கலாமான்னு நினைக்க மாட்டா. நிறைய கதை கேட்டுட்டே இருப்பா, கீர்த்தனம் பண்ணிட்டே இருப்பா. யாராவது சொல்றதுக்கு இருந்தா கேட்டுட்டே இருப்பா, யாராவது கேட்கறதுக்கு இருந்தா சொல்லிகிட்டே இருப்பா. இல்லைன்னா தனக்கு தானே சிந்தனை பண்ணிட்டு இருப்பா. ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவா. ஒரு கால் எப்பவானும் சம்சாரம்னு ஒன்று இருக்கேன்னு ஒரு ஞாபகம் வரும் அவளுக்கு. நமக்கெல்லாம் எப்பவானும் பகவான்னு ஒரு ஞாபகம் வர்றதை போல அவளுக்கு எப்பவானும் சம்சார சிந்தனை வரும் அவளுக்கு. அவளுக்கு தான் பாகவதோத்தமாள்னு பேர். அவளுக்கு தான் பாகவதோத்தமாள்னு பேர். அப்ப எப்பவுமே பகவத் சிந்தனத்துல எப்படி ஒரு மீனை எடுத்து ஜலத்துக்கு வெளியில போட்டுட்டா அந்த மீனால உயிர் தரிக்க முடியாதோ இல்லையா? ஒரு காந்தத்தை எப்படி திருப்பி விட்டாலும் அந்த காந்த ஊசி எப்படி வடக்கத்தான் திரும்பி நிற்குமோ அதை போல பாகவதாளுடைய சித்தம் பகவானை பிடிச்சுட்டு தான் நிற்கும். பகவானுடைய ஹிருதயமும் பாகவதாளை பிடிச்சுட்டு தான் இருக்கும். உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அப்படிங்கிறது தான் பகவானுக்கும் பாகவதாளுக்கும் இருக்கிற ஒரு உறவு. அது அப்படி ஏக்கமா இருக்கும். அம்பரீஷ சரித்திரத்துல பகவான் ஆச்சரியமா பாகவதத்துல அம்பரீஷ சரித்திரத்துல பகவான் துர்வாசருக்கு சொல்றான், என் பக்தாளும் நானும் வேறையே கிடையாது. சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயம் துவகம் மதன்யத்தே ந ஜானந்தி நாஹம் தேப்யோ மனாகபி.
நாகபி.
எனக்கும் சாதுக்களை விட்டா யாரையும் தெரியாது, அவளுக்கும் என்னைய விட்டா வேற யாரையும் தெரியாது. என் ஹிருதயம் வேற, சாதுக்கள் ஹிருதயம் வேற இல்லை.
அவாதான் பாகவதாள். பாகவதாள்னா பாடுறவா பாகவதாளா, பிரவச்சனம் பண்றவா பாகவதாளா? இதெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியா கூட போயிடும், இதெல்லாம் ஒரு டேலண்ட் ஷோகேஸா கூட போயிடும். சித்தம் பகவான் இடத்துல ரமிச்சுன்னு இருக்கா அவளுக்கு பாகவதாள்னு பேர். அவ சித்தம் பகவானை விட்டு இந்தண்ட அந்தண்ட நகராது அப்படி இருக்கும். சரி, அதனால தானே தியாகராஜர் சொல்றார் இல்லையா, ராணிதி ராது போனிதி போது நீ செந்த விடுவ ஜால ராது. ஒரு கீர்த்தனம் மணிரங்கூல ஆச்சரியமா தியாகராஜர் சொல்றார், வரதெல்லாம் வரட்டும் போறதெல்லாம் போட்டும், எது வரதோ வரட்டும் எது போறதோ போட்டும், அதெல்லாம் பிராரப்தம், அதெல்லாம் சாதுக்கள் சாட்சியாதான் பார்த்துட்டு இருப்பா. தத்தேனு கம்பாம் சுசமீக்ஷமானா
புஞ்சான ஏவாத்மகிருதம் விபாகம் ஹிருத்வா வபுர்பிஹி விததல் நமஸ்தே ஜீவேதயோ முக்திபதே சதாய பாக்.
தசமஸ்கந்தம் பாகவதத்துல பிரம்மமோகன லீலையில பிரம்மா வந்து கிருஷ்ணனை ஸ்தோத்திரம் பண்றார். அதுல பிரம்மா கிருஷ்ணனை பார்த்து சொல்றார், உன்னுடைய பக்தாளுக்கு குறைச்சலே கிடையாது, உன்னுடைய பக்தாளுக்கு கவலையே கிடையாது. உட்காண்ட இடத்துல உட்காண்டபடி பாடிண்டும் பேசிண்டும் நினைச்சுண்டுமே உன்னை அடைஞ்சு விடுவா. இதுல ஒரு சிரமம் கிடையாது. உட்காண்டு கேட்டுட்டு இருக்கணும், உட்காண்டு பாடிட்டு இருக்கணும், உட்காந்து சிந்தனம் பண்ணிட்டு இருக்கணும். சிரவண கீர்த்தன சிந்தனம் தான் பாகவத தர்மமே. இதுதான் தபஸ். ஆனா ஆயிரம் சிரமங்கள் வருது, ஆயிரம் கஷ்டங்கள் வருது. அத்தனை பக்த சரித்திரங்களை எடுத்து பாருங்கோ, அத்தனை பக்த சரித்திரங்களும் அவ பட்ட சிரமங்கள் தான். ரொம்ப சுகமா இருந்தா சௌக்கியமா கீர்த்தனம் பண்ணிட்டு இருந்தா இப்படியே அடைஞ்சா அப்படின்னு ஒன்றும் சரித்திரம் இல்லை. மீரா பட்ட கஷ்டம் போல யார் பட்டிருப்பா? துகாராம் பட்ட கஷ்டம் போல யார் பட்டிருப்பா? பிரஹ்லாதன் பட்ட கஷ்டம் போல யார் பட்டிருப்பா? ஆனா அவ பட்ட சிரமங்கள்லாம் சிரமம் இல்லை, அதை கூட அவள்லாம் பகவத் கிருப்பையா தான் பார்க்கிறா. தத்தேனு கம்பாம் அனுகம்பாம் சுசமீக்ஷமானா. ஒரு சிரமம் வந்தா கூட அதை பகவானுடைய விளையாட்டு, பகவானுடைய லீலைன்னு பார்த்துட்டு போயிடுவாளே தவிர அதை சிரமமா பார்க்கவே மாட்டா.
புஞ்சான ஏவாத்மகிருதம் விபாகம்.
ஆயிரம் சிரமங்கள் வரலாம், அதெல்லாம் ஏதோ பூர்வ கர்மாவோட அனுசாரத்தால பகவான் கொடுத்துட்டு வருது. ஏதோ சுகம் வருது, துக்கம் வருது, அதை லட்சியம் பண்ண மாட்டா. ஹிருத்வாக்வ புர்பிஹி விததன் நமஸ்தே. ஹிருத்து வாக்கு வபுஹு, காயம் வாக்கு மனசு மூணையும் பகவானுக்கு ஒப்புவிச்சுடுவா. அதனாலதான் தியாகராஜர் அழகா ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், இந்த இந்த சரீரத்தை சாதுக்கள் லோகத்துக்கு தியாகம் பண்ணிவிட்டா.
హరిదాసులు వెడలే హరిదాసులు వెడలే ముచ్చడ హరిదాసులు వెడలే ముచ్చడ ఆనందమాయ దయాళు హరిదాసులు వెడలే ముచ్చడ ఆనందమాయ దయాళు సులు వెడలే. హరి గోవింద నరహరి రామకృష్ణాయని హరి గోవింద నరహరి రామకృష్ణాయని వరుసగ నామము కరుణతో చేయుచు వరుసగ నామము కరుణతో చేయుచు హరిదాసులు వెడలే. జ్ఞానముతో రామ ధ్యానముతో రానము తో రామ ధ్యానముతో మంచి గణముతో మేను దానము సగిన జ్ఞానముతో మేను దానము సగిన హరిదాసులు వెడలి ముత్సడ ఆనందమాయ దయాళు హరిదాసులు వెడలే.
என்ன அற்புதமான கீர்த்தனம். அதுல சொல்றார், ஞானமுதோ ராமத்தியானமுதோ மஞ்சி கானமுதோ மேணுதானமுசங்கின ஹரிதாசுலு வெடலே. சதா கானம் பண்ணிட்டே இருப்பா. அவளுக்கு பக்தி பண்ணி ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அவ பகவானோட இரண்டரை கலந்தவாதான் பூர்ண ஞானிகளா ஆயிட்டா. பக்திகளா பக்தியாலேயே ஞானத்தை அடைஞ்சுட்டா. அதனாலதான் ஞானமுதோங்கிறார். ஞானமுதோ ராம தியானமுதோ மஞ்சி கானமுதோ, ஆனாலும் சதா கீர்த்தனம் பண்ணிட்டே இருப்பாள். ஞானத்தை அடைஞ்ச பொழுதிலும் பகவானோட இரண்டரை கலந்த பொழுதிலும் சதா கீர்த்தனம் பண்ணிட்டே இருப்பா. எதுக்குன்னா நமக்காக, சம்சாரினாம் கருணையாக புராண குக்கியம், நமக்காக பிரவச்சனமும் கீர்த்தனமும் பண்ணிட்டே இருப்பா. இப்படி தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வாழாது லோகத்துக்கு இந்த சரீரத்தை அர்ப்பணம் பண்ணினவா. மேனு தானமொசங்கின ஹரிதாசுலு, இந்த சரீரத்தை லோகத்துக்கு தியாகம் பண்ணிவிட்டா. இப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு பிரவச்சனம் கீர்த்தனம், இப்படியே லோகத்துல பக்தி பிரச்சாரம் பண்ணிட்டு லோகத்துக்கு நாமத்தை வாரி இறைச்சென்று தங்களுடைய அமிர்த திருஷ்டியால லோகத்தை பாவனம் பண்ணிண்டே இருக்கிறவா தான் சாதுக்கள். ஹரிமணி ஹரிகுணமணிமய சரமுழுகளமுன శోభిల్లు భక్త కోటులిలలు తెలువితో చెలువితో కరుణగ కుజగమెల్లను సుధాదృష్టి చేవ్రోజువ రెందరు. என்ன சொல்லிட்டு வர்றார்? இது அத்தனையும் அவருக்கே பொருந்தும், இது அத்தனையும் தியாகராஜருக்கே பொருந்தும். கழுத்துல ஒரு மாலை போட்டுண்டு வராளாம் சாதுக்கள். ஹரிகுணமணிமய சரமுழுகளமுன சோபில்லு. என்ன ரத்னஹாரம் போட்டுண்டு வராளா, வைரஹாரம் போட்டுண்டு வராளா, வைடூரியஹாரம் போட்டுண்டு வராளானா? ஹரிகுணமணின்னு ஒரு மாலை போட்டுண்டு வரா.
அவ கழுத்துக்கு அதுதான் சோபை. எப்பவுமே கழுத்துக்கு ஒரு ஹாரம் போட்டுக்கிறது கழுத்துக்கு ஒரு சோபை. அது போல சாதுக்கள் கழுத்துக்கு எது பூஷணம்னா அவ கண்டத்திலிருந்து சதா வந்துன்னு இருக்கிற கீர்த்தனமும் பிரவச்சனமும் அதுதான் அவ கண்டத்துக்கு சோபை. அப்படி ஒரு மாலை போட்டுண்டு வராளாம் ஹரிகுண மணிமய. அது அது கண்டத்துல சோபிக்கிறது. அப்படி கீர்த்தனம் பண்ணிட்டே வரா இல்லையா, அப்படியே லோகத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு வராளாம். ஜெகமெல்லனு சுதாதிருட்டி சே புரோச்சுவா ரெந்தரு. இந்த பிரபஞ்சத்தையே தங்களுடைய ஒரு அமிர்த திருஷ்டியால காப்பாத்திண்டு வரா சாதுக்கள். உத்தமமான ஒரு பாகவதோத்தமன் லோகத்துல பக்தி பண்ணின்றதோ அவன் பொருட்டு மூணு லோகமும் க்ஷேமமா இருக்கு. வாக்கத்கதா திரவதே யஸ்ய சித்தம் ருதத்யபேக்ஷணம் ஹசதி க்வசிச்ச விலஜ்ஜ உத்காயதி நிருத்யதே ச மத்பக்தியுக்தோ புவனோ புனாதி. பகவான் பாகவதத்துல சொல்றான் உத்தவன் கிட்டக்க, யாராவது ஒரு உத்தமமான பாகவதோத்தமன் கண்ணில் ஆனந்த பாஷ்பம் விட்டு மேனி சிலிர்த்து அப்படி ஒரு உத்தம பிரேம பக்தி பண்ணிட்டு இருந்தான், ஆனால் அவனுடைய பக்தி இந்த பிரபஞ்சத்தையே காப்பாத்தும். பாகவதாள்லாம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காளோ லோகம் க்ஷேமமா இருக்கு. அது மட்டும் இல்லை, பாகவதத்துல கலி தர்ம நிரூபணம் பண்ணப்படுறது. கலியுகத்துல பிடிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு, எந்த தர்மத்தை பிடிச்சுன்னு கலியுகத்துல எல்லோரும் கரையேறுவா அப்படிங்கிறதே பாகவத தர்மம். அதுலயும் பிரத்யேகமா அகண்டமா பகவன் நாம கீர்த்தனம் பண்ணிண்டே கரையேறுடலாம் அப்படிங்கிற தர்மம் நிரூபணம் பண்ணப்படுறது பாகவதத்துல. அதுதான் தியாயன் கிருதே யஜன்யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன்னு எதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவம். கிருதயுகத்துல யஜ்யங்கள், கிருதயுகத்துல தபசு பண்ணி எதை அடைஞ்சாலோ, திரேதாயுகத்துல யாகயஜ்யங்கள் பண்ணி எதை அடைஞ்சாலோ, துவாபர யுகத்துல பகவான பல கோவில்கள்ல ஆகம பத்ததிகள்ல பூஜா பத்ததியால பூஜை பண்ணி எதை அடைஞ்சாலோ அதை கலியுகத்துல பகவன் நாம கீர்த்தனம் பண்ணியே அடைஞ்சுடலாம். இதை காண்பிக்கிறதுக்கு பல பாகவதோத்தமால் கலியுகத்துல அவதாரம் பண்ணுவான்னு வேற பாகவதம் எடுத்து காண்பிக்கிறது. கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணா தாமிரபர்ணீ நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபுண்ணிய திரவிடேஷு ச பூரிஷக. இந்த நதி தீரங்கள்ல பாகவதாள் அவதாரம் பண்ணுவா. தாமிரபரணி நதி தீரம், பாலாற்றங்கரை, வைகை ஆற்றங்கரை, காவேரி தீரம் முதலிய நதி தீரங்களை சுட்டி காண்பிச்சு இந்த தீரங்கள்ல பரம பாகவதாள் கலியுகத்துல அவதாரம் பண்ண போறா. கலியுகத்துல பிரத்யேகமா பகவானுடைய அவதாரம் கிடையாது, ஆனா பல பாகவதாள் அவதாரம் பண்ண போறா. கலியுகத்துல ஆயிரம் தோஷம் சொல்லலாம். தோஷந்தான் கலியுகமே, கலேர் தோஷனிதே ராஜன்னு.
ஆனா ஒரு குணம் இருக்கு கலியுகத்துல. இந்த ஒரு குணத்தை பார்த்துட்டு பரம பாகவதாள்லாம் கலியுகத்துல அவதாரம் பண்ண ஆசைப்படுறா, வைகுண்டத்தை கூட விட்டுட்டு பூமிக்கு வராளாம். ஏன்னா கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கா பரம் விரஜேது. கீர்த்தனத்தாலேயே பகவானை அடைஞ்சுடலாம்ங்கிற இந்த ஒரு பரமமான தர்மம், இது ஒரு குணம் கலியுகத்துல இருக்கு. இது ஒண்ணுக்காகவே கலியுகத்துல அவதாரம் பண்ணலாம்னு அவ்வளவு சாதுக்கள் கலியுகத்துல அவதாரம் பண்றா. கலௌ கலு பவிஷ்யந்தி. பாகவதம் சொல்றது கலியுகத்துல தானே சாதுக்கள் அவதாரம். எவ்வளவு சாதுக்கள் வர, பிரகலாத, நாரத, பராசர, புண்டரீக, வியாச, அம்பரீஷன் நம்ம சொல்லக்கூடிய அவ்வளவு பாகவதோத்தமாலும் திருப்பி திருப்பி அவதாரம் பண்ணிட்டே இருக்கா. பிரகலாதன் தான் ராகவேந்திர சுவாமிகளா வரார். திருப்பி பிரகலாதன் தான் என்ன அப்படின்னு இன்னும் பல ரூபத்துல வரார். ஆலங்குடி பெரியவா அப்படின்னு ஒரு பெரியவா சமீபத்துல இருந்தா பரம பாகவத பரமஹம்சர், பாகவதத்தையே பிராணனா வச்சுருந்தவர். அவர் பிரகலாதனுடைய அம்சம்னு பெரியவாள்லாம் நிர்ணயம் பண்றா. நாரதர் தான் புரந்தரதாசரா அவதாரம் பண்றார். இது இல்லையா? விதுரர் தான் கனகதாசரா அவதாரம் பண்றார். உத்தவன் தான் நாமதேவரா அவதாரம் பண்றார். நாமதேவரே திருப்பி துகாராமா அவதாரம் பண்றார். கிருஷ்ணாவதாரத்துல மதுரையில பகவான் கிருஷ்ணன் மதுரைக்குள்ள பிரவேசிக்கிறதே ஒரு குப்ஜைன்னு ஒருத்தி வந்து சந்தனம் கொடுக்குறாளே இல்லையா, அந்த குப்ஜை தான் ஜனாபாயா அவதாரம் பண்றா. சொல்லிண்டே போலாம். இன்னும் எவ்வளவு பேர் அவதாரம் பண்ணியிருக்காளோ தெரியாது. இது ஏதோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். பாகவதால் will flood this Kaliyuga. இந்த கலியுகத்தை பாகவதால் வந்து ரொப்பிடுவா. அதனால இந்த யுகத்துல பிறக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா கிருஷ்ணாராமா கோவிந்தானே அரைஞ்சூடலாம் இல்லையா?